நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் உன் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தை உண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தை உண்டோ? சந்ததமும் தஞ்சம் என்று உன் அடியை பிடித்த பின் தளராத நெஞ்சம் உண்டோ? சந்ததமும் தஞ்சம் என்று உன் அடியை பிடித்த பின் தளராத நெஞ்சம் உண்டோ? தந்திமுகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடுதானோ? தந்திமுகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடுதானோ? விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே, வினை ஒன்றும் அருகிலேனே. விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே, வினையொன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே, வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகம் ஈரேழும் ஏன் அளித்தாய் சொல்லு, இனி உன்னை விடுவதில்லை. இந்த உலகம் ஈரேழும் ஏன் அளித்தாய் சொல்லு, இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. நொந்து வந்தேன் என்று ஆயிரம் சொல்லியும் செவி என்ன மந்தமுண்டோ? நுட்ப நெறி அறியாத பிள்ளையை பெற்ற பின் நோக்காத தந்தை உண்டோ? சந்ததமும் தஞ்சம் என்றடியை பிடித்த பின் தளராத நெஞ்சமுண்டோ? தந்தை முகன் ஆறுமுகன் இரு பிள்ளை இல்லையோ? தந்தை நீ மலடுதானோ?
ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே.
விந்தையும் ஜாலமும் உன்னிடம் இருக்குதே, வினை ஒன்றும் அருகிலேனே. வேதமும் சாஸ்திரமும் உன்னையே புகழுதே, வேடிக்கை இது வல்லவோ? இந்த உலகீரேழும் ஏன் அளித்தாய் சொல்லு, இனி உன்னை விடுவதில்லை. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.
ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனே.
ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லை வாழ் நடராஜனே.